வணக்கம் ஐயா, வணக்கம் அனைவருக்கும். மதிய வணக்கம். வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. வடகரை காளியம்மன் கோயிலுக்கு வாங்க. வாங்க, விளக்கு போடுறதெல்லாம் பாருங்க. வணக்கம் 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 வணக்கம். வாங்க, வாங்க, விளக்கு போடுறாங்க பாருங்க. விளக்கு வச்சாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்
யாராவது யாராவது கையில யாராவது பர்ஸ் கிடைச்சா கொண்டு வந்து கட்டுப்பாட்டு அறையில கொடுங்க. அதுல ஏடிஎம் கார்டு காசுலாம் பரவாயில்ல, ஏடிஎம் கார்டு எல்லாம் கட்டுப்பாட்டு அறையில கட்டுப்பாட்டு அறையில கொடுங்க. Brown colour purse, brown colour purse கொஞ்சம் பர்ஸு பெரிய பர்ஸு. அதுக்கு கார்டு எல்லா கார்டு இருக்கு, கார்டை எதுவும் கொண்டு போயிடாதீங்க, காசு கூட இருக்குங்க. கொண்டு வந்து கட்டுப்பாட்டு அறையில வந்து கொஞ்சம் கொடுக்கணுமா? புக் பண்ணிடுறாங்க. யார் கையில இருந்துச்சுன்னா கொண்டு வந்து கொடுங்க. பக்தர்கள் வந்து முக்கிய அறிவிப்பு, யார் கையிலாவது brown colour purse, coffee colour purse யார் கையிலாவது கிடச்சுன்னா கொண்டு வந்து கட்டுப்பாட்டு அறையில வந்து கொண்டு வந்து கொடுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மடப்புரம் காளியம்மன் கோயிலில் விளக்கு போடுவாங்க. எத்தனை பேர் விளக்கு போடுவாங்க பார்த்தீங்களா? ம் காளியம்மன் கோயிலுக்கு விளக்கு போடுறாங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா பார்க்க? மடப்புரம் ம் மடப்புரம் காளியம்மன் கோயில். ம் விளக்கு போடுறாங்க. ஒரு லைக் போடுங்க. பார்க்குறவங்க வணக்கம். பார்க்குறவங்க அனைவருக்கும் மதிய வணக்கம். நீங்களே பார்க்கலாம். கோயிலை மடப்புரம் சுற்றி பார்க்கலாம். கூட்டங்கள் வருது. நல்லா ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
மடப்புரம் காளியம்மன் கோயில் விளக்கு போடுறாங்க பாருங்க. எவ்வளோ ஆன பேர், எத்தனை பேர் விளக்கு போடுறாங்க பாருங்க. மடப்புரம் காளியம்மன் திருக்கோயில்.
இந்தா விற்கிறாங்களம்மா ஏத்தாப்புல.
விளக்கு.
இன்னைக்கு கூட்டமாக தான் இருக்கும்.
ஐயோ என்ன எங்க வர இன்னைக்கு?
இங்க வேற கூட்டம் நிக்கி. இதே மாதிரி ஒரு நாள் கூட்டம் எப்படி இல்லை. நம்ம ஒருத்தருக்கு ஆடி ஆடி பௌர்ணமிக்கு வந்துருக்கேன் கன்னியாகுமரி.
ஆ அதான் அங்கேயே என்னது அந்த கூட்டம் இல்லை, அந்த கூட்டத்தோட இது கம்மி தான்.
இங்கே நின்று இங்க நேற்று அந்த கூட்டம் இல்லை. இது ஒரு அளவு பரவாயில்ல போய்கிட்டே இருக்கு.
ஏ கடைசி வெள்ளி நாட்கள் இருக்காங்க. அது திருவிழா நினைக்காது.
அது கோயில் கூட மாதிரி. அது ஆடி மாத பறவை கொலை கொலை. இப்போ மாரியம்மன் கோயில் கிடாய் கொண்டு போயாச்சு. அப்போ
சிறப்பு லைன்ல வரவங்க டிக்கெட் எடுத்து லைன்ல போகலாம்.
அன்னைக்கு தோறும் விளக்கு போடுறாங்க பாருங்க. எத்தனை பேர் விளக்கு போடுறாங்க பாருங்க.
ஆ
விளக்கு இதுதான் கோயில் வாசல்.
சிறப்பு பரிசு லைன்ல போறவங்க கவனத்தில் டிக்கெட் எடுத்து லைன்ல போங்க.
கோயில் வாசல் பூரா பேர் விளக்கு போடுறாங்க.
அது கிடையாது.
சிறப்பு பரிசு லைன்ல வரவங்க டிக்கெட் எடுத்து லைன்ல போங்க.
அந்த கோச்சி பூரா வண்டி வாங்கி வாரமுங்க.
ஆ
இவ்வளோ நம்பி வண்டி வாங்கி ஆத்திரம் பண்ணேன்.
வண்டி வாங்கிட்டு
சிறப்பு பரிசு லைன்ல இருக்கவங்க டிக்கெட் எடுத்து லைன்ல போங்க.
ஆ
டிரைவிங் போயிருவாங்க.
ஆமா.
டிக்கெட் எடுத்து லைன்ல போங்க. லைன்ல ஓடிட்டு கொடுக்குறாங்க.
கவுண்டர்ல போய் டிக்கெட் போட்டு காசு கொடுங்க. சிறப்பு லைன்ல இருக்கிறவங்க கவுண்டர்ல போய் டிக்கெட் எடுத்து காசு கொடுங்க.
வண்டி வாங்கினா நம்ம ஊர் நம் மக்களை நம்பி வாங்க முடியாது. போயிருவாங்க, ஏப்பான்ட்டு வழியே போயிருவாங்க.
காரை வாங்கிக்குவோம்.
ஆ
கடா நீ வண்டியே வாங்கினா வந்து கெடுக்கணும் வண்டியே
ஒரு பத்து இருபது டிக்கெட்டு மெயினாக இருக்கும் எப்படியும். இருபது டிக்கெட்டு மெயினாக இருக்கும்பா. ஒரு வழியாக வாரம் வாரம்னா வந்துடுவோம்.
ஆ வந்துடும். இவன் அடங்குற விட எதுக்காங்க பாரு.
ஆ இது யார் இப்போ கடத்தடி தானே, அவன் தானே.
ஒரு ஆள்
அவன் பொறுப்பு, அவன் வண்டி இல்லை, அவன் பொறுப்பு வந்து சடையப்படுத்த ஆளு.
ஆ ஆ
இவங்களே சுந்தராணி வண்டியெல்லாம் பார்க்கணும்னாங்க என்கிட்ட.
ஆ
நிறையா கேட்க ஆச்சா வச்சு அறுபத்தி நாலுனாங்க.
அது சும்மா மெப்பு.
இப்போ யார் யார் இப்போ அவன் கரெக்டாக பொறுப்பு தானே.
ஆமாம், அவன் இல்லைண்ணே சடையபுரத்தில் அந்த தண்ணி அடிக்கவனும் அவன் பால் அடிக்காமலா
ஆ ஆ
ஏ அதான் இந்த தோட்ட
நம்ம தான்.
அவங்க ரெண்டு பேரும்.
பொண்டாடி மகனும் அனப்பரியும் தமிழ்நாடு தமிழ்நாடு
ஆ சரி. ஜம்ஜாம்
Incoming voice call from suspected spam on SIM Airtel.
இருக்கு எப்படியோ அவங்களுக்கு கமிஷன் இருக்கு. ஆ
நான் நூ இரநூறுவா தான் வருதுண்ணா என்ன எனக்கு செலவு.
ஏ அதெல்லாம் நீ அப்படிலாம் எதிர்பார்க்க அப்படிலாம் நான் நாங்கெல்லாம் சொல்லிக்கலாம். நாங்களாம் அன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், நீ கொடுத்து அன்னைக்கு ஆயிரம் ரூபா, நாலு பேருக்கு நாலாயிரம் ரூபா ஆச்சு. டீசலே மூவாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கு, டோல்கேட் ஐநூறுரூவா கொடுத்துருக்கு, எவ்வளோ ஆச்சு? மூவாயிரத்தி ஐநூறுவா ஆச்சு.
சரி, இப்போ அவன் சாமிந்தாரங்க
இதே இது நான் அன்னைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்து நாலாயிரம் ரூபாய்க்கு இங்கே மதுரைக்கு வந்து போயிட்டேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுவா டீசல் போட்டு ஆயிரத்தி ஐநூறுவா நின்றுருக்கு.
அதான் நிற்கும்.
அன்னைக்கு அந்த அவ்வளோ கூட்டுறதுக்கு நாலாயிரம் ரூபா நாலாயிரத்தி ஐநூறுவா கேட்டேன்.
அளவுக்கு போய் வந்து
கடவுள் தான்.
அவன் அங்கேருந்து இங்கெல்லாம்
ஏன்னா அங்கேருந்து நமக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கூட.
ஐநூறுவா கொடுத்தான் புண்ணியத்தாரு.
அதான்யா அங்கேருந்து நமக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கூட இருக்கலாம்.
எங்க
நம்ம புண்ணியாரத்துல இருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது கிலோமீட்டர் ஆச்சுலா.
எழுபது கிலோமீட்டர் ஆச்சுங்க.
ஆ
நான் அதுக்கு சொல்லலைங்க.
ஏ ஐநூறுரூவா ரைட் தாயா. அங்கேருந்து உங்க நீ ஐநூறு தானே கொடுக்க,
அதான் அது எங்களுக்கு பழனிக்கு போயிட்டு வந்துருக்குதா.
பழனிக்கு எப்படி ஐநூறுரூவாய்க்கு போவான்?
அந்த புண்ணியாதால எங்களுக்கு சொல்லிட்டாங்க சட்டம் முடிச்சுங்களா.
என்ன சத்தம் போடுது?
நீங்க என்ன நாங்க ரெண்டு இடம் போனதுக்கு ஐநூறுரூவா எங்களுக்கு, நாங்க ஐநூறுரூவா கொடுத்தோம். நீங்க ஒரே இடத்துக்கு தானே ஐநூறுரூவா இருக்கு.
அவன் முப்பது டிக்கெட்டுக்கு மேலே ஏற்றிருப்பாங்களா?
டிக்கெட்டே கிடக்கு.
டிக்கெட்டை கூட்டிருப்பாங்களா?
எங்க இருபத்தி ஆறு.
இருக்குதா?
அவன் முப்பது டிக்கெட் வச்சு திணிச்சிடுவான் உள்ள ஏறி உட்காந்துக்கோங்க. அதுக்கு யா- வேற யாரும் மேலே கீழே செவலிக்கும்னே. நீ நினைக்க மாதிரிலாம் கிடையாது. எப்படி சாப்பாடு போடுவாங்க?
அதுல தான் சாப்பாடு சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த வண்டி வண்டி அமைச்சரே சொன்னாருமா எங்கிட்ட மூணு வாரத்துக்கு முன்ன உன் நேருக்கே சொல்ல வைக்கேன் பாரு.
ஏ அப்படிலாம் போட மாட்டாங்கண்ணே. ஆ ஆ ஆ
ஆ அந்த குருசாமியும் சொல்லுவாரு.
ஆ
சரி, என்னத்த இங்க வந்தா ஐநூறு தான், பழனி போனா கூட தான் கொடுக்கணும்.
நாங்க அன்னைக்கு எழுநூறுவா எடுத்துருக்கோம் பழனிக்கு.
ஏ நீயும் பார்க்க தோல் எத்தனை கொடுக்க வேண்டியிருக்கு? நீ என்ன என்னடா அநியாயம்?
டோல் கட்ட எத்தனை கொடுக்க வேண்டியது? ஆ ஆ நூற்றி இருபது
தோல் எத்தனை அவன் கையில தான் கொடுப்பான். ஒரு தோலுக்கு நூறு நூற்றி இருபது ரூபாயா?
அன்னை நாங்க அன்னைக்கு எழுநூறுவா எடுத்தோம் பழனி பழனிக்கு.
ரூபா ஆகுது.
எங்களுக்கு எழுநூறுவா
ஆ எங்களுக்கு ஆயிரம் ரூபா செலவாச்சு. ஆயிரம் ரூபா டீசல் தான் போட்டிருக்கு.
டீசல் தான் போட்டுக்கோ. அவனும் துட்டு இல்ல, வண்டிக்காரன் தான் துட்டு இல்ல.
இருக்காது.
அந்த வண்டி போய் எட்டாயிரம் வாங்கிட்டேன். எண்ணூறுரூவா பத்தாள்.
ஆ கட்சி தாங்க பேசுதாப்பா. எண்ணூறுவா கொடுத்தாலும் இறங்கிறது எடுத்து கொடுக்கூடாது. என்ன
ஆனால் அவன் சொல்லி தான் ஏற்றுவா, மித்தவன மாதிரிலாம் கிடையாது.
ஆ ஆ
அவள் வந்து சொல்லி தான் நீட்டாக ஏற்றுவா. இவ்வளோ தந்தா வா, இல்லைன்னு யாரும் இல்லான்னு போன்றுவா.
அதேதான் துட்டு கொடுத்து கள்ளக்கணக்கெல்லாம் இருக்கு.
ஆ
இதுக்கெல்லாம் அடக்க வேண்டியது.
ஒரு பதினஞ்சு ஆள் ஏறாக்குல வண்டின்னா எப்படியும்
பத்தாயிரம் ரூபா கட்டணும்ப்பா. ஆயிரம் ரூபாய் செலவு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாம என்ன சார்ஜ்?
ரெண்டாயிரம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும்.
ஆ நான் தான் புத்த கணக்கு நேரத்தா சங்ககாரி தெரியுமா?
ஆ என்ன ரவி,
புகை துட்டே நூற்றம்பது ரூபா கொடுத்தேன்.
என்ன சொல்லுங்க, கூட்டம் குறையட்டும்.
தேங்காய் உடைக்க வேண்டாமா?
இப்போ என்ன அவசரம்?
ஓ, திறந்துருக்கீங்களா?
இருக்கோ
திறந்துருக்கீங்களா?
எங்கே இங்கே வர கியூ நின்னுத
நேரத்தா நூற்றம்பது ரூபா
கியூவே பார்க்கலே உள்ள போய் போங்க.
நான் உள்ள போல
இல்லை இது வர கியூ நிற்கு,
ஆமா ஆளு.
நூத்தம்பது ரூபாய் கையில கொடுத்துட்டேன்.
ஆமா நீர் போன் பண்ணாரு. நான் கிட்ட தான் போங்க வீடு ஒரு வீடு மட்டுமே சம்பளம் முந்தாண்டு மூவாயிரத்தி இரநூறுவா கொடுத்தேன்.
கொஞ்சம் குறையட்டும்.
நேற்று வந்து
உன் கூட வந்தவர் என்ன நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில ஊரில் நூறுல கொண்டு விட சொன்னார் இவர்.
ஆ
நூறு நூறுரூவாயை தரோம், ஏழு பேரை கொண்டு ஊரில் கொண்டு விடுனாரு.
ஆ அது
இவங்களெல்லாம் வச்சு ஆள் வச்சு நாங்கள் போவோம்.
யார் என்ன?
நூறுரூவா தரண்டே நாங்கள் மெல்ல உள்ள உள்ள நெளிஞ்சு புளிஞ்சு உட்காந்துக்கிறோம் நாங்கள். ஆ
ஆ ஆரி தூக்கி மேலே கொண்டு விட
ஆமாம். அப்போ நடுவுல பத்து அஞ்சு ஆறு டிக்கெட் வந்ததுன்னா அதோட சரி. எப்போ சொன்னாலும் நான் காலையில் ஆகும், இந்த காலையில் ஆகும், அந்த காலையில் விட்டு போயிட்டே இருப்பேன்.
அதே தான். நான் உங்க இந்த டிராக்டர் ஓட்டினேன் ரெண்டு மட்டும்.
ஆளு சரியா தான் இருக்கு.
நான் நான் எனக்கு இந்த வண்டியில நிறைய சேர்க்க முடியாது. பதிவாளை தவிர்த்துட்டு அதுக்கு பிற வேணா தான் சேர்க்க முடியும். ஏற்கனவே ஆசாரி மாதிரி ரெண்டு பேரும் வாரம்னா நான் யாரையும் அதான் விட போய் கேட்டேன், யாரெல்லாம் வாராங்க தெரியணும்ல, எனக்கு தெரியாம நான் ஆள் சொல்ல முடியாது.
ஆ நாங்க ரெண்டு பேரும் வாரோம் அப்படின்னாச்சு.
அப்போ அது வெட்டு விட்டாச்சு. நீ வேணா அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா வ வர முடிஞ்சா வாண்ணேன். அவன் ஒன்றும் பழி சொல்லலை, ரைட்டு இருக்கட்டும் விட்டாச்சு.
அவன் ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்கான் பாரு, பரவாயில்ல.
ஆ கேட்டாரு, நான் தான் கூப்பிடலை. நான் போன மாதம் கேட்டாரு, போய் போனா கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாரு. போன மாதம் நான் போகல கோயிலுக்கு, நான் மட்டும் வண்டி விட்டு வண்டி போயிட்டேன். இந்த திரும்ப அவர் பார்க்கவே இல்லை. ஏ விருப்பம், அதாவது அவர் வந்து சும்மா சுற்றி பார்க்கணும் தானே வராரு, சாமி கும்பிட வராரு.
ஆஹா,
அவரு சாமி கூட வரல, அவர் சும்மா அந்த ஊர்ல இருக்கப்படி வெளியில சுத்தி பார்க்க வராரு.
அவங்க இருந்தாங்கன்னா பாவத்துக்கு போவாங்க, இல்ல மேல பால் மூக்காச்சி கடை.
ஆ
ஆமா, அவ்வளவுதான்.
ஆ அவர் சுத்தி பார்க்கலாம் வராரு.
சும்மா சாமி விடாம வேம்புக்கு நாய் வைக்காம அதை கரெக்டாக போய் பார்த்துட்டே இருக்கணும். எங்க எத்தனை நாளும் சரி எத்தனை நாளும் சரி எல்லாத்துனா மும்முரமா
அவருக்கு வந்து வேற கஷ்டம் இல்லை, அதனால அவருக்கு ஒன்றும் ஒரி இல்லை. அது சும்மா அது வராரு.
ஆமா, அவர் எல்லாம் கஷ்டம் நஷ்டம்லாம் முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
அவர் வந்து அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால அவரு சும்மா சுத்தி பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணத்து.
அந்த பசுமாடு பூரா அவர் தான், அவருக்கு தான் வருமானம்.
அப்படியா?
அப்போ நாளைக்கு என்ன வண்டி இருபது லிட்டர் ஓடுச்சுன்னா என்ன இல்ல சொல்லுது அவர் கருத்துக்கு. யாரு குட்டிட்டு ஐயாவுக்கு பசுமாடு பூரா அவன் பார்வை தானே, அவனு தானே. வாயா அஞ்சு மணிக்கு அப்பாடு இப்ப வாங்கியாச்சு. அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு
தனியாவா? எங்க?
பத்து
அப்படியா?
அவன் வாய பழைய வாய பத்து பன்னெண்டு பத்து மணி காப்பாடு அதோட சேர்த்த வயல வாங்கியாச்சு.
சரி,
அது வந்து ஓடி இல்லாத ஆளு.
ஆ ஒரு இல்லாத
அதான்.
நம்ம வந்து அப்படி கிடையாது.
ஆ நமக்கு ஆயிரத்துக்கு ஒரு இருக்கு.
ஆ ஓடி
நம்ம இதை தூக்கி அதை போடுறோம், அதை தூக்கி இதில் போடுறோம், கடைசியில எல்லாம் போட்டு.
ஆ ஆயிரத்துக்கு குதிரை ஓடி குதிரை தூக்கி மாஞ்ச ஓடுது கரெக்டாக.
அதனால நம்மளுக்கு ஓட மாட்டேங்குது. அவனுக்கு வந்து அப்படி இல்லை.
ஆனா எனக்கு என் மாமன் மட்டும் கொஞ்சம் உதவி செய்வாங்க, இதோட நல்லா இருக்கும்.
ஏன்னா ஆண்டவன் என்ன எழுதியிருக்காதான் கிடைக்கும். மாவும் ஒத்துழைப்பான். இந்த மாவன் இப்போ இருக்கே நல்லதுன்னு வச்சுக்கோ. எல்லாம் ஒத்துழைச்சி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து நான் எஸ்கேப் ஆனா நீ என்ன செய்வ?
என்ன செய்ய?
வேலைன்னா கொடுக்க மாட்டோம், நாம யாருக்கும்
ஏன்னா அது இல்லை, இப்போ அவன் இப்பவுமே அவன் இருக்கே நல்லதுங்க.
ஆ
நீ ஒத்துழைச்சிருந்தான் வைங்க, ஏ அவனை நம்பி நீ அதை செஞ்சல அதை செஞ்சான்னு பெரிய ஆசையை காட்டி விட்டு அவன் உருட்டு ஓடி போயிடுவான்.
அவனே போகக்கூடாதுன்னு சொன்னான்.
ஆ
அது எதுக்கியா போற அப்படின்னா அப்ப என்ன
இப்போம்லாம் அவங்க போகக்கூடிய அப்போ நீ பழைய காலத்து மாதிரிலாம் ஓன் பேச்செல்லாம் பிள்ளைகள் கேட்கணும்லாம் சொல்ல முடியாது. வாரம் என்ன சொல்லாலும் அதுக்கு தகுந்தோடு தான் ஆட வேண்டியிருக்கு.
அது ஆ அதே தான்.
யாராக இருந்தாலும் அதுதான், நானாக இருந்தாலும் அதுதான். ஏன்னா அவ அவ வழியில போக வேண்டியிருக்கு. இவ அவ ஃபங்க்ஷன் போவான் வருவான் போவான், அவன் எப்படி இருக்கான் நீ எப்படி இருக்கான்னு அங்கேயே வச்சு காமிச்சிருவா. நீ உன் லட்சணம் இப்படிதான் இருக்குன்னு. ஆ
கூட்டம் குறையாது, குறைய பாருங்க.
ஆ ரெண்டு இதுலையுமே ஆள் இருக்கு.
ஆமா, இதே மேற்கு வரைக்கும் நிக்க முடியாது, பத்து ரூபா டிக்கெட்டு.
இந்த பக்கத்துல உள்ளதுல இன்னைக்கு ஃபுல்லாவே.
ஆமா, ஒரு மணி நேரம் ஆகட்டும்.
ஆ நான் ஒரு சுத்தி சுத்திட்டு தானே வந்தோம். ரெண்டு ரெண்டு இந்த பக்கத்துலயே ஆளை நிறைச்சிட்டான் அந்த பொது பொது தரிசனத்துல.
இன்னைக்கு கூட்டம் குறையாது. இன்னைக்கு கடைசி வரையும் கூட்டம் குறையாது. ஒரு கூட்டம் குறைய நேரத்துல பின்ன போய் சாமி கும்பிட்டு காணிக்கை போட்டு வர வேண்டியதுதான்.
அவன் நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. அந்த மாதிரி தான் பெஸ்ட்டு.
சாமியெல்லாம்
அங்க பக்கத்துல போய் கும்பிடணும் எனக்கு கணக்கா.
அதனால நான் ஒன்றும் சொல்லல. என்னப்பா பத்தாயிரம் என்ன ஆயிரம் என்ன நீங்க வெட்டாச்சு
அவன் ஸ்வீட் நாட்டை அடைக்காமலாடி,
ஏன் அவ்வளவுதான் முடியும். நம்ம ஆசையெல்லாம் பெருசா இருக்கும், என்ன செய்ய முடியும்?
ஸ்வீட் நாட்டை அடைக்காம
ஏ நம்ம ஆசைகள் பெருசா இருக்கும்ண்ணே, அதுக்கு ஈக்குவலுக்கு இப்போ உள்ள அதுக்கு ஈ- ஈடு கட்ட மாட்டாளா? அப்போ நீ ப ஊர்வாயும் இதையும் வச்சு சாப்பிட்றப்ப சாப்பிட முடியுமா? ரெ- நாலு நாளைக்கு ஒருக்க எனக்கு புரோட்டா வாங்கிட்டு வா, சப்பாத்தி வாங்கிட்டு வாங்க, வேற எப்படி நீ பத்து ரூபா மிச்சம் பண்ண முடியும்?
ஆமா.
அது செலவழிக்க வேண்டியதுதான் இருக்கு.
அண்ணா கடையிலே சாப்பிட முடியலம்பா, எங்க போனாலும் இந்த தான்
மருமத்த மாதிரி மருமத்த மாதிரி மகன் மகன் பேச மகன் மரும மகன் வந்து மருமக பேச கேட்டத்தானே இருக்க முடியும். அவன் கஞ்சி அது.
அது சொல்ல நான் சொல்லுவேன்.